Hi hello welcome you all to Shrees சேனலுங்க. இன்னைக்கு பர்த்டே வெட்டிங் டே கொண்டாடுற எல்லோருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இது வந்து எங்களோட கடைங்க. கடையை வந்து ஒரு குயிக் ரிவ்யூவில் காமிச்சிட்டேன். ஆஹ் இன்னைக்கு நம்ம வந்து ப்ராடக்ட் பார்க்க போகிறது வந்து ஒரு காம்போ செட்டுங்க. லிட்டில் கிட்ஸுக்கான ஒரு ஹலோ கிட்டி பாக்ஸ், சரிங்களா? எம்போஸ்டு ஹலோ கிட்டி பாக்ஸுங்க, மேக்னெட்டிக் பாக்ஸு, டூ வே பாக்ஸுங்க. இதுவும் அப்புறம் வந்து இது வந்து சாக்லேட் எரேசர். இது அஹ், நல்ல ஒரு சாக்லேட் மாதிரியே ப்ளசன்ட் சாக்லேட் மாதிரியே இருக்கும், சாக்லேட் மாதிரியே ஸ்மெல்லும் வரும், நல்ல ஒரு ஸ்மெல்லும் வரும். ஸோ இந்த ரெண்டுமே வந்து காம்போ செட்டுங்க. இது ரெண்டு காம்போ செட்டு. இதை பர்ச்சேஸ் பண்ணுற குட்டீஸ்க்கு வந்து நாம் ஒரு ரிட்டன் கிஃப்ட் வந்து ஒன்று ஆஃபர் பண்ணியிருக்கோம். என்ன ரிட்டன் கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான யூனிகார்ன் பென்சிலுங்க. இந்த மாதிரி ஒரு அழகான யூனிகார்ன் பென்சில் வந்து ஒரு ரிட்டன் கிஃப்ட்டை நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.